ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு சித்ரா பௌர்ணமி. திருவண்ணாமலைக்கு பார்த்தீங்கன்னா இப்போ இன்றைக்கி நைட்டு எடுத்த வீடியோ தான் இது. இப்போயே வந்து கூட்டம் அதிகமாக வர ஆரம்பிச்சிடுச்சு. நாளைக்கு இதை விட இன்னும் அதிகமாக கூட்டம் நிற்கிறதுக்கு கூட இடம் இல்லாமல் இருக்கும். இது ஒரு விழிப்புணர்வு வீடியோ தான். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க ரோடெல்லாம் எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னு பார்க்குறீங்க. நாளைக்கு இதை விட இன்னும் நிறைய கடைகள் அதிகமாக இருக்கும். குப்பை தொட்டிகளும் நீங்கள் பார்க்குறீங்க, எந்தெந்த இடத்துல சின்னது பெருசுன்னு நிறைய வச்சுருக்காங்க. நீங்கள் எது வேணாலும் வாங்கி சாப்பிடுங்க. சாப்பிட்டு கொஞ்ச நேரம் கொஞ்சம் அப்படியே எட்டி பார்த்து நீங்கள் எங்கே குப்பை தொட்டி இருக்கோ நீங்கள் அங்கே எடுத்துகிட்டு போய் போடுங்க. நடக்கிற வழியிலே போடாதீங்க. ஏன்னா எல்லாருமே வந்து செருப்பு போடாமல் தான் கிரிவலம் நடப்பாங்க. எச்சில் துப்புறது கூட நீங்கள் கொஞ்சம் ஓரமாக போய் துப்புங்க. ஏன்னா கூட்டத்தில் வந்து நீங்கள் எங்கே எச்சில் துப்பிருக்கீங்கன்னு பார்த்துலாம் நடக்க முடியாது. இப்போ உங்கள் ஊர் எப்படி க்ளீனாக இருக்கோ அதே மாதிரி தான் இப்போ இந்த ஊர் க்ளீனாக இருக்குது. இதுவும் இங்கேயும் வந்து மக்கள் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இப்போ எப்படி இருக்கோ நீங்கள் கிரிவலம் வந்துட்டு போனாலும் இந்த இடம் அப்படியே இருக்கிற மாதிரி நீங்கள் சுத்தமான அருணையாக வச்சுட்டு போங்க. கோவில் நிர்வாகத்து மூலமாக நீங்கள் ஃபேஸ்புக்கிலலாம் பார்த்துருப்பீங்க, நிறைய வசதிகள் ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. பேருந்து வசதி, அப்புறம் வந்து பாத்ரூம் அங்கங்கே புதுசாக கட்டி கொடுத்துருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்மளும் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற அளவுக்கு எல்லாமே கோஆப்ரேட் பண்ணுங்க. வெயில் அதிகமாக இருக்கிறதுனால கோவில் நிர்வாகம் மூலமாக நீங்கள் கோவில் தரிசனம் பார்க்க போகிற இடத்துலேருந்து சுமார் ஒரு கோவிலை சுற்றி இருக்கிற எல்லா இடத்துலையுமே வந்து பந்தல் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பிஸ்கெட்டு, தண்ணீர் பாட்டில்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க.
மருத்துவ வசதி, நடமாடும் கிளினிக் வச்சுருக்காங்க.
நடமாடும் கிளினிக் வச்சுருக்காங்க, மருத்துவ வசதி வச்சுருக்காங்க. எல்லாமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லபடியாக வந்து சித்ரா பௌர்ணமி கிரிவலத்தை முடிச்சுட்டு போங்க. அருணை திருவண்ணாமலையும் தூய்மையாக வச்சுக்கோங்க. கற்பூரம் எடுத்துகிட்டு வரவங்க கோவிலுக்கு முன்னாடி இருக்கிற இடத்துல மட்டும் கற்பூரம் ஏற்றுங்க. தேவையில்லாமல் வேறு எந்த இடத்துலையும் ஏற்றாதீங்க. சிக்னலுக்கு கீழே போகிற ரோட்டில், மலை தெரிகிற இடத்துல எல்லாத்துலேயும் ஏற்றாதீங்க. கோவில் முன்னாடி மட்டும் ஏற்றுங்க. பாத்ரூம் வசதியும் கிரிவல பாதையில் அங்கங்கே ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. யாரும் வந்து வெளியில் எங்கேயும் போகாமல் பாத்ரூமில் போய் பாத்ரூம் யூஸ் பண்ணிக்கோங்க. அன்னதானம் அங்கங்கே போடுவாங்க, தண்ணீர் கொடுப்பாங்க. வெயிலில் வரவங்க கொடையை எடுத்துகிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.